பகவத்கீதை யாருக்கு சொல்லப்பட்டது அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது எங்கே சொல்லப்பட்டது போர்களு சரியான கலாட்டாங்க சரியான கலாட்டா இருக்கிற அந்த பகுதியில ஒரு குரு தன் சீடனுக்கு அறிவுரை சொல்றாங்க இந்த உலக பெற்ற ஓவியம் ஒண்ணு இருக்கு பிரமாதமான ஒரு ஓவியம் அது அதுக்கு மிகப்பெரிய பரிசு கிடைச்சது உலகத்திலே ஆக சிறந்த ஓவியம் அதுதான் என்ன தெரியுமா வெளியில புயலின் சூழல் ஒரு மரத்திலே பொந்திலே ஒரு பறவை அமைதியா உட்காந்து வெளியில் எவ்வளவு போராட்டம் இருந்தாலும் யார் ஒருவர் உள்ளத்திற்குள் அமைதியாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் வாழ பிறந்தவர்கள் அவர்கள் ஜெயிக்க பிறந்தவர் எவ்வளவு வேண்டுமானாலும் வெளியில் சூழல் இருக்கட்டும் நீ உன் நிலை தவறாமல் இருக்கிறாயா அதற்கு பெயர்தான் கல்வி இப்படி ப்ரொவோக் பண்ணிடுறாங்களே நம்மள இப்படி கோபம் வந்துருது இப்படி நம் நிலை தாழ்ந்து விடுகிறோமே அப்படி என்றால் நாம் கற்கவில்லை என்று பொருள் ரொம்ப ஆச்சரியமா சொன்ன பகவத்கீதை களத்தில் அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது எப்போ ஆயுதங்களை அவன் கீழே போடும் பொழுது ஆயுதங்களை தூக்கிறான் என்று சொல்லி விஸ்வரூபம் எடுத்த கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு பகவத்கீதை சொன்னான் நான் ஒட்டுமா விஸ்வரூபம் எடுத்திருந்தா போர்களத்தில் இருக்கிற எல்லாருக்கும் யாருக்கும் கேட்கல ஏன் தெரியுமா ஜெயகாந்தன் சொல்லுவது போல் விஸ்வரூபம் என்பது காட்டப்படுவதல்ல நீங்கள் காண்பது ஒருவர் சொல்லுகின்ற சொல்லை வைத்து இது குரு

அர்ஜுனன் தவிர்த்து இன்னொருவனுக்கும் அது கேட்டுக்கொண்டிருந்தது அவன் பெயர் சஞ்சயன் அவன் யார் தெரியுமா தீர்க்க தரிசனங்களான கண்கள் பெற்று திருதராஷ்டனுக்கு அந்த போர்க்களத்தில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சொல்லக்கூடிய அந்த பணியில் அமர்த்தப்பட்டவன் சஞ்சயன் ஞானி அவன் சொன்னதுதான் அவர் சொல்ல சொல்ல அவன் சொன்னான் நான் ஒன்னு சொல்லட்டுமா இந்த உலகத்துக்கு பகவத்கீதை எந்த வேலையை செய்யணும் செய்யாம இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா ஒரே காரணம் தான் கிருஷ்ண வாயிலிருந்து யாரோ சொல்லி யாரோ வழியா தானே வந்திருக்குது சஞ்சயன் தானே சொன்னான் சஞ்சயன் யாருக்கு சொன்னான் திருதராஷனுக்கு சொன்னான் திருதராஷனுக்கு புரிந்ததா அர்ஜுனனுக்கு திருதராஷனுக்கு புரிந்ததா அதனால் தான் சொல்லுகிறேன் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு எனக்கு தெரிஞ்சுங்க நான் பொதுமக்களாக இருக்கக்கூடிய என் சகோதர சகோதரிகளிடத்தில் ஒரு குறைபாட்டை சொல்கிறேன் நம்ம யார் பேச்ச தெரியுமா ரொம்ப கேட்க பழகிட்டோம் இப்பல்லாம் ரொம்ப ஆர்ப்பாட்டமா அலங்காரமா நகைச்சுவையோடு பேசுனாங்கன்னா கேக்குறோம் நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் நான் பேச்சாளர் தான் என் பேச்சு ஜெயிப்பதை விட முக்கியமானது நான் ஆசிரிய இல்லையா மக்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் பேச்சாளர் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக சொல்ல இல்லை ரொம்ப ஆழமான மனதில் இருந்து தூய்மையான எண்ணங்களோடு சேர்ந்து இதை சொல்லிக்கிறேன் ஆர்ப்பாட்டமா பேச தெரியாதுங்க சில பேருக்கு அலங்காரமா பேச தெரியாது சில பேருக்கு நகைச்சுவை வராது சைலண்டாம் பேசுவாங்க பைபிள் சொல்லுவது போல் காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்கிறீர்கள் அது ஆர்ப்பாட்டமாக பேசுகின்றவர்களை விட உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான செய்திகளை அந்த மெதுவா பேசுற சொல்லிடலாம் என் பையன் சொன்னாங்க அஞ்சு வயசுல கோபமா அடிச்ச அப்பாவை பார்த்து சொன்னான் என் பையன் கோபமா இருக்கும்போது அடிக்காதீங்கப்பா மெதுவா தான் சொன்னான் ராத்திரி சோறு விட்டும் கேட்டேன் கேட்ட ஏண்டா தம்பி அப்படி சொன்னேன்னு நான் செஞ்ச தப்புக்கு அப்பா அடிக்கலாமா ஆனா கோபமா இருக்கும்போது கூடுதலா அடி விழுந்துருதுமா புரிஞ்சிருச்சா ஒரு ஒரு வந்து வந்து சேரும் ஆர்ப்பாட்டமாக சேராது நான் புரிஞ்சிருச்சு உங்களுக்கு சொல்றேன் மிக நுட்பமான சங்கதியை நான் சொல்றேன் அடுத்தவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக அல்ல நமக்கான ஆழமான புத்தியை வைத்துக் கொண்டு வடிகட்டிதான் அந்த கருத்துக்களை நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும் இந்த மாதிரான கூட்டத்திலாம் ரொம்ப ஜாகிரதையா பேசணும் எப்பொருள் யார் யார் வாய் அப்பொருள் காண்பது அறிவு நான் வேறு ஒரு பாத்திரத்துல அப்படி போடுறேன் புரியுதான் அக்பருடைய அவை உட்கார்ந்து இருக்கின்ற பொழுது பீர்பல் தாமதமாக அவைக்கு வந்தான் பீர்பலிடம் அக்பர் கேட்டார் ஏன் தாமதம் பீர்பல் சொன்னான் நான் தியானம் செய்து கொண்டிருந்தேன் ஓ தியானம் செய்தால் என்ன நடக்கும் நிறைவு அமைதி நடக்கும் மனதிற்குள் எது முன்னால் இருக்கின்றவர்கள் பேசினாலும் புரியும் சிக்கல்களுக்கான தீர்வுகளை சரியாக எடுக்க முடியும் அதனால் நான் அவைக்கு வருவதற்கு முன்னால் தியானம் செய்து வருவது வழக்கம் அக்பர் சொன்னார் எனக்கும் சொல்லி குடு சொல்லித்தர முடியாது என் வாத்தியார் கிட்ட வா அக்பர் சொன்னான் அந்த வாத்தியாரை இங்க கூட்டிட்டு வா நான் தான் ஷெஹின்ஷா வாயிட்டேன் கூட்டிட்டு வா பூக்களை தரிசிக்க வேண்டுமா புறப்பட்டு போ அறுத்து கொண்டு வந்து வச்சுக்காத அதன் அழகு கம்மி அது மலர்கின்ற இடத்திற்கு போய் பார் குருவை தேடித்தான் போக வேண்டுமே தவிர நம்ம இடத்துக்கு டீச்சரை கூப்பிட்டு டியூஷன் எடுக்கலாகாது நம்ம மரபு அப்படி போய் தான் வாசிச்சோம் நீ போக நான் உடனே எனக்கு டைம் இல்லப்பா என்ன தியானம் தானே இதோ நான் கத்துக்கிறேன் பதினஞ்சு நாள் டைம் கொடு யாரையோ வச்சு அவர் கத்துக்கிட்டாருங்க தியானம் செய்ய நான் பழகி கொண்டேன் பீர்பல் என் தனி அறைக்கு வா என்றார் பீர்பல் போனான் போய் உட்கார்ந்தான் முன்னால் முன்னால் உட்கார் உட்கார்ந்தான் காவலாளி நீ வாசலுக்கு போனா காவலாளி வாசலுக்கு போயிட்டாங்க நான் தியானம் செய்கிறேன் சரியாக செய்கிறேன் பாருன்னு தியானம் செய்ய ஆரம்பிச்சாரு பீர்பலுக்கு சிரிப்பு வந்துச்சு அவன் தியானம் சரியா செய்யல அதுக்கு பேர் தியானம் இல்லை அப்படின்னா ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு சயின்சா கூப்பிடுறாருமே காவலாளி உள்ள இருந்து ஓடி வந்தா பார்த்தா சயின்சா கண்ணை மூடி கண்ணை திறந்து அவரை முறைச்சிட்டு இருக்கிறாரு கை தட்டினபடி அப்படியே நிக்கிறான் பீர்பல் தவறாக தியானம் செய்த அக்பரை கைது செய் என்றான் பீர்பல் பார்த்து கொண்டே நின்றான் காவலாளி ஒன்றும் செய்யவில்லை அக்பர் சொன்னான் என்னையா கைது செய்ய சொல்லுகிறாய் ஏ காவலனே பீர்பலை கைது செய் என்றவுடன் உடனே காவலன் பீர்பலனை கைது செய்தான் காவலனுக்கு தெரிகிறது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் முஸ்லிம்களுக்கு குரான் வேதம் கிறிஸ்துவர்களுக்கு பைபிள் வேதம் இந்துக்களுக்கு பய பகவத்கீதை வேதம் என்றால் தமிழர்களுக்கு திருக்குறள் தான் வேதம் அந்த திருக்குறளின் வழி நடப்பவர்கள் நாம் இந்த இந்த அழுத்தம் அழுத்தம் இருக்கல நமக்கு இருக்க வேண்டும் இந்த பொருளை புரிந்து கொள்ளுகின்ற அந்த காட்சி நம் கண்களில் விரிய வேண்டும் என்றால் நமக்கு வாசிப்பு பழக்கம் இருக்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன் நண்பன் ஒருவன் என்னிடத்தில் சொன்னான் பர்வீன் நீ பேச போகும்போது ஒரு வேலை செய்யா இதை அவன் சொல்லி ஒரு பதினெட்டு ஆண்டுகள் ஆச்சு சொல்லுப்பான போகும்போது ஏதாவது ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு அவ்வளவுதான் ரகசியம் ஏதேனும் ஒரு புத்தகம் தான் அவன் சொன்னான் எந்த புத்தகம் என்று நான் தேர்ந்தெடுக்கிறேன் ஒவ்வொரு முறை பேச வருவதற்கு முன்னாலும் அந்த புத்தகத்தை வாசித்து விட்டு அதற்கு பின்னால் வந்து பேசுகிறேன் பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் என் பேச்சு வேறு பதினெட்டு ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு என் பேச்சு வேறு என்பது என் வாசிப்பு திறத்தினால் நான் கண்டெடுத்த வெற்றி இது எப்படி ஒரு புரிந்து கொள்வது எப்படி ஒரு விஷயத்தை பார்ப்பது நான் இப்படி சொல்றேன் பகவத்கீதை யாருக்கு சொல்லப்பட்டது அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது எங்கே சொல்லப்பட்டது போர்க்களா சரியான கலாட்டங்க சரியான கலாட்டா இருக்கிற அந்த பகுதியில ஒரு குரு தன் சீடனுக்கு அறிவுரை சொல்றாங்க இந்த உலக புகழ்பெற்ற ஓவியம் ஒண்ணு இருக்கு பிரமாணமான ஒரு ஓவியம் அது அதுக்கு மிகப்பெரிய பரிசு கிடைச்சது உலகத்திலே ஆகச் சிறந்த ஓவியம் அத்தான் என்ன தெரியுமா வெளியில புயலின் சூழல் ஒரு மரத்திலே பொந்திலே ஒரு பறவை அமைதியா உட்காந்து வெளியில் எவ்வளவு போராட்டம் இருந்தாலும் யார் ஒருவர் உள்ளத்திற்குள் அமைதியாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் வாழ பிறந்தவர்கள் அவர்கள் தான் ஜெயிக்க பிறந்த வேண்டுமானாலும் நீ உன் நிலை தவறாமல் பெயர்தான் கல்வி இப்படி பண்ணிடுறாங்களே நம்மள இப்படி கோபம் வந்துருது இப்படி நம் நிலை தாழ்ந்து விடுகிறோமே அப்படி என்றால் நாம் கற்கவில்லை என்று பொருள் ரொம்ப ஆச்சரியமா சொல்ற பகவத்கீதை போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது எப்போ ஆயுதங்களை அவன் போடும் பொழுது ஆயுதங்களை தூக்குடா என்று சொல்லி விஸ்வரூபம் எடுத்த கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு பகவத்கீதை சொன்னான் நான் ஒன்னு சொல்லட்டுமா அப்படிலாம் விஸ்வரூபம் எடுத்திருந்தா போர்க்களத்துல இருக்கிற எல்லாருக்கும் கேட்டுருக்கும் யாருக்கும் கேட்கல ஏன் தெரியுமா ஜெயகாந்தன் சொல்லுவது போல் விஸ்வரூபம் என்பது காட்டப்படுவதல்ல நீங்கள் காண்பது ஒருவர் சொல்லுகின்ற சொல்லை வைத்து இது குருநாதரின் சொல் என்று அவனுடைய உருவத்தை அப்படி தூக்கி பார்க்கக்கூடிய ஆளுமை யாருக்கு வருகிறதோ அவன் குருநாதரை பெறுகின்ற சீடனாகிறான் அந்த ஞான பார்வை இருந்தது அர்ஜுனனுக்கு நான் இன்னொரு ஒரு டிப்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு போறேன் இன்னைக்கு நாம எல்லாம் படிக்கிற பகவத்கீதை அர்ஜுனன் நமக்கு சொன்னதா இல்ல கிருஷ்ணன் திருப்பி சொன்னாரா நமக்கு அப்ப நம்ம கையில இருக்கிற பகவத்கீதை யார் சொன்னது யார் சொன்ன தெரியுமா அந்த இடத்துல அர்ஜுனன் தவிர்த்து இன்னொருவனுக்கும் அது கேட்டுக்கொண்டிருந்தது அவன் பெயர் சஞ்சயன் அவன் யார் தெரியுமா தீர்க்க தரிசனங்களான கண்கள் பெற்று போர்க்களத்தில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சொல்லக்கூடிய அந்த பணியில் அமர்த்தப்பட்டவன் சஞ்சயன் அவன் சொன்னதுதான் அவர் சொல்ல சொல்ல அவன் சொன்னான் நான் சொல்லட்டுமா இந்த உலகத்துக்கு பகவத்கீதை இந்த வேலையை செய்யணும் அது இன்னும் செய்யாம இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா ஒரே காரணம்தான் கிருஷ்ண வாயிலே யாரோ சொல்லி யாரோ வழியா சொன்னான் திருதராசனுக்கு சொன்னார் திருதராஷனுக்கு புரிந்ததா அர்ஜுனனுக்கு புரிந்தது போல திருதராஷனுக்கு புரிந்ததா அதனால்தான் சொல்லுகிறேன் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு எனக்கு தெரிஞ்சுங்க நான் பொதுமக்களாக இருக்கக்கூடிய என் சகோதர சகோதரிகளிடத்தில் ஒரு குறைபாட்டை சொல்கிறேன் யார் தெரியுமா ரொம்ப ரொம்ப பழகிட்டோம் ஆர்ப்பாட்டமா அலங்காரமா நகைச்சுவையோடு பேசினாங்கன்னா கேட்கிறோம் நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் நான் பேச்சாளர் தான் என் பேச்சு ஜெயிப்பதை விட முக்கியமானது நான் ஆசிரியை இல்லையா மக்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் பேச்சாளர் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக சொல்ல இல்லை ரொம்ப ஆழமான மனதில் இருந்து சேர்ந்து இதை சொல்லிக்கிறேன் ஆர்ப்பாட்டமா பேச தெரியாதுங்க சில பேருக்கு அலங்காரமா பேச தெரியாது சில பேருக்கு நகைச்சுவை வராது சைலண்டா தான் பேசுவாங்க பைபிள் சொல்லுவது போல் காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் அது ஆர்ப்பாட்டமாக பேசுகின்றவர்களை விட உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான செய்திகளை அந்த சொல்லிடலாம் என் பையன் சொன்னாங்க அஞ்சு கோபமா அடிச்ச அப்பாவை பார்த்து என் பையன் கோபமா இருக்கும்போது அடிக்காதீங்கப்பா மெதுவா தான் சொன்னான் ராத்திரி சோறு விட்டும் போது கேட்ட ஏண்டா தம்பி அப்படி சொன்னேன்னு நான் செஞ்ச தப்புக்கு அப்பா அடிக்கலாமா ஆனா கோபமா இருக்கும்போது கூடுதலா அடி விழுந்துருதுமா புரிஞ்சிருச்சா ஒரு ஞானம் சாதாரணமாகத்தான் வந்து சேரும் ஆர்ப்பாட்டமாக எல்லாம் வந்து சேராது நான் ஒரு ஒரு சங்கதியை உங்களுக்கு சொல்றேன் மிக நுட்பமான சங்கதியை நான் சொல்றேன் அடுத்தவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக அல்ல நமக்கான ஆழமான புத்தியை வைத்துக் கொண்டு வடிகட்டி தான் அந்த கருத்துக்களை நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும் எங்க வீட்டுல சொல்லுவாங்க கேட்கும் ரொம்ப ஆர்ப்பாட்டமா தான் இருக்கும் சில வார்த்தைகள் ஆனா ரொம்ப ஆழமா யோசிச்சேன்னா ரொம்ப ஆழமா யோசிச்சு பாருங்க சில சொற்களுக்கு பொருளே சொல்லும் போது அவ்வளவு ஆர்ப்பாட்டமா இருக்கும் அது ஆமா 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 இல்ல இல்ல இருக்கும் ஆனால் ரொம்ப ஆழமா யோசிச்சா இல்லன்னு மனசு ஆர்குமெண்ட்ல வந்து நிக்கும் நான் ஒரு விஷயம் சொல்றேன் இந்த ஆர்குமெண்ட் சொல்லு இருக்குல்ல இன்றைய இளைஞர்கள் நிறைய செய்றாங்கப்ப

உயிரோட இருந்தாதான் மானத்தோட பேருக்கு மானத்தோட இருக்க முடியும்னு போய் கேட்டு இன்னைக்கு விடுறோமா குழந்தைகள் அப்படி உங்களுக்கு நான் இப்பொழுது ஒரு சிறகு தெரிகிறேன் இத நாம முதல்ல புரிஞ்சுக்கிட்டோம் முதல்ல நமக்கு புரியணும் சில விஷயங்கள் இந்த தலைமுறையை பார்த்து எனக்கு ரொம்ப வருத்தம் என்ன தெரியுமா இந்த தலைமுறை தான் மூத்த தலைமுறையின் பேச்சை கேட்ட கடைசி தலைமுறை நண்டு சிந்து வாண்டு பேச்ச கேட்க தொடங்கி இருக்கக்கூடிய முதல் தலைமுறை அடிவிழும் உங்களுக்கு ஒரு சிறகை நான் இப்பொழுது தருகிறேன் ரொம்ப யோசிச்சு பார்த்தா ஒரு சிங்கம் இருந்துச்சா அது பஞ்சாயம் பண்ணிட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கு நாம சிங்கமா புலியா கழுதையா தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு நான் தரும் ஒரு சிறகு கழுத ஒண்ணு வந்துச்சான் அந்த வழியில அந்த கழுதைக்கு பயிர் நிறைய சாப்பிட்டுருச்சு ஒன்னா அது அவ்வளவுதான் நோதலும் தனிதலும் அவற்றோர் அண்ண சங்க சங்க இலக்கியம் நல்ல வயிறு நிறைய புல்லு சாப்பிட்டு வந்துச்சான் கழுதை அது வரும்போது ஒரு புலி எதிர் எதிர்பட்டு கழுதைக்கு என்னன்னு தெரியல புலியோட அன்னைக்கு பேசணும்னு ஒரு ஆசை நிறைஞ்சிருச்சுன்னா வயிறு நிறைஞ்சிருச்சுன்னா சில பேருடைய அறம் அலப்பற தாங்க முடியாது பார்த்துக்கிட்டீங்களா என்ன தனியா இருக்கிற புலிகிட்ட கழுதை

கோர்ட்டில் கேஸ் இருக்கும் போது ஆர்க்மெண்ட் பண்ண முடியாது தானே பார்த்துட்டு பார்த்துட்ருக்கும் போதும் ஒன்றும் செய்ய முடியாது தானே அப்படிதான் குற்றங்கள் கிடைக்குது நேராக போய் ரெண்டு பேரும் நிற்கிறாங்க சிங்கம் கேட்டிச்சான் ஆ என்னடா சரி நேராக கழுத முன்னால வந்துச்சு சார் நான் புல் சாப்பிட்றவ உங்களுக்கு தெரியும் சார் இந்த புல் புலி புல் சாப்பிட்றது இல்ல சார் சாப்பிடாத புலி சொல்லுது சார் புல்லு புல்லுனுடைய கலர் க்ரீன்னு சாப்பிட்டு நான் சொல்றேன் சார் ப்ளூ எனக்கு தெரியும் சார் நீங்களும் சாப்பிட்றது இல்லைன்னு இப்ப சொல்லுங்க சார் நான் கரெக்டா அவன் கரெக்டான சிங்கம் பார்த்துச்சான் இப்ப நான் சிங்கமா புலியா கழுவியான் தான் கேள்வியே நான் இதை போட்டிருக்கிறது தூண்டில் நீங்க எங்க சிக்கிறீங்கன்னு பாரு நான் சிக்கிக்கொண்டேன் ஆனால் நான் தெளிவானேன் நீங்களும் சிக்கிக்கொண்டு தெளிவாகுங்க சிங்கம் சொல்லிச்சான் என்னப்பா நடந்துச்சு சார் காலையில சாப்பிட்டு வந்த உடனே இந்த ஆளோட ஒரே ஆர்குமெண்ட் சார் யார் ஆர்குமெண்ட் பண்ணது புனிதான் சார் இங்க வா விஷயம் யாருது விஷயம் எந்த சார் எவ்வளவு நாளா சாப்பிட பிறந்ததுல இருந்து சாப்பிடுறேன் சார் பார்த்து சாப்பிடறியா பார்த்துதான் சார் சாப்பிடறேன் என்ன கலரு ப்ளூ உண்மையா சொல்றியா ப்ளூ உண்மையா சொல்றேன் சார் ப்ளூ சரி இப்போ ப்ளூ தான் ஓ சார் இந்த புலிக்கு ஏதாவது தண்டனை கொடுங்க சார் இரு

என்ற சிங்கம் சொன்னது உனக்கு தண்டனை கொடுத்தது எதற்கு தெரியுமா நீ அறிவார்ந்த மிருகம் மனிதர்கள் கூட கணக்கு சிரமமான ஒரு சப்ஜெக்ட் அத சூப்பரா பண்றவங்களுக்கு புலின்னு தான் பேரு அவன் கணக்குல புலியும் வீரத்தில் அவன் சிங்கம் மாதிரின்னு சொல்ல மாட்டாங்க அவன் புலி மாதிரியான வீரம் தான் சொல்லுவாங்க நந்தி கால மதத்தில் கூட நந்திவர்மனுடைய வீரம் புலியிடம் சேர்ந்தது என்றுதான் எழுதுவேன் ஆசிரியர் புலி வீரம் வீரம் திருக்குனி பெயர் கோணவன் உனக்கே தண்டனை தெரியுமா கழுதையோட ஆர்குமெண்ட் பண்ணல அதுக்குதான் சொல்லிட்டு சிங்கம் சொல்லிச்சா இதுதான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுட்டு போக வேண்டிய விஷயம் நான் தருவது சிறகு முடிந்தால் பறந்து கொள்வேன் கழுதைன்னு ஏன் தெரியுமா அதுக்கு பேர் வந்துச்சு எந்த கழுதையும் எந்த அறிவுரையையும் ஏத்துக்காது ரெண்டாவது பாயிண்ட் தான் எது சரின்னு நினைக்கிறோமோ அதை தான் செய்யும் நீ திருத்த வச்சுக்கோ உனக்கே தண்டனை வாங்கி கொடுத்துரும் நம்ம குற்றவாளி ஆக்கிட்டு போயிரும் அதுக்கு தான் கழுத அதனால் நாம் கழுதையா புலியா முடிவு செய்து கொள்ள வேண்டும் என்று நான் ஒரு புத்தகத்தில் படித்தேன் இதோ பக்கத்தை இப்படி விடுகிறேன் நீங்கள் சிறகாக தொடர்ந்தற்க எவ்வினையும் எழற்க முற்றும் இடங்கண்ட பின்னல் லது முயவ விளக்க உரை முற்றுகை செய்வதற்கு ஏற்ற இடத்தை கண்டபின் அல்லாமல் எச்செயலையும் தொடங்கக்கூடாது பகைவரை இகழவும் கூடாதையூர் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவரை வளைத்து வெல்லும் இடத்தைக் காணும் முன் எந்தச் செயலையும் தொடங்க வேண்டா பகைவரை அற்பர் என்று இகழவும் வேண்டா கலைஞர் விளக்க உரை ஈடுபடும் செயல் ஒன்றும் பெரிதல்ல என இகழ்ச்சியாகக் கருதாமல் முற்றிலும் சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து அச்செயலில் இறங்க வேண்டாம் தொடர்ந்தற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின்னல் லது முயூவ விளக்க உரை முற்றுகை செய்வதற்கு ஏற்ற இடத்தைக் கண்டபின் அல்லாமல் எச்செயலையும் தொடங்கக்கூடாது பகைவரை இகழவும் கூடாதையூர் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவரை வளைத்து வெல்லும் இடத்தைக் காணும் முன் எந்தச் செயலையும் தொடங்க வேண்டா பகைவரை அற்பர் என்று இகழவும் வேண்டா கலைஞர் விளக்க உரை ஈடுபடும் செயல் ஒன்றும் பெரிதல்ல என இகழ்ச்சியாக கருதாமல் முற்றிலும் சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து அச்செயலில் இறங்க வேண்டாம் தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின்னல் லது முயவ விளக்க உரை முற்றுகை செய்வதற்கு ஏற்ற இடத்தைக் கண்டபின் அல்லாமல் எச்செயலையும் கூடாது பகைவரை இகழவும் கூடாதையூர் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவரை வளைத்து வெல்லும் இடத்தைக் காணும் முன் எந்தச் செயலையும் தொடங்க வேண்டா பகைவரை அற்பர் என்று இகழவும் வேண்டா கலைஞர் விளக்க உரை ஈடுபடும் செயல் ஒன்றும் பெரிதல்ல என இகழ்ச்சியாகக் கருதாமல் முற்றிலும் சரியான இடத்தைத் தேர்ந்தெடுத்து அச்செயலில் இறங்க வேண்டாம் தொடங்கற்க எவ்வினையும் எள்ளர்க்க ஒற்றும் இடங்கண்ட பின்னல் லது முயூவ விளக்க உரை முற்றுகை செய்வதற்கு ஏற்ற இடத்தைக் கண்டபின் அல்லாமல் எச்செயலையும் தொடங்கக்கூடாது பகைவரை இகழவும் கூடாது சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவரை வளைத்து வெல்லும் இடத்தைக் காணும் முன் எந்தச் செயலையும் தொடங்க வேண்டா பகைவரை அற்பர் என்று இகழவும் வேண்டா கலைஞர் விளக்க உரை ஈடுபடும் செயல் ஒன்றும் பெரிதல்ல என இகழ்ச்சியாகக் கருதாமல் முற்றிலும் சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து அச்செயலில் இறங்க வேண்டாம் தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின்னல் லது முயூவ விளக்க உரை முற்றுகை செய்வதற்கு ஏற்ற இடத்தைக் கண்டபின் அல்லாமல் எச்செயலையும் தொடங்கக்கூடாது பகைவரை இகழவும் கூடாதையூர் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவரை வளைத்து வெல்லும் இடத்தைக் காணும் முன் எந்தச் செயலையும் தொடங்க வேண்டா பகைவரை அற்பர் என்று இகழவும் வேண்டா கலைஞர் விளக்க உரை ஈடுபடும் செயல் ஒன்றும் பெரிதல்ல என இகழ்ச்சியாக கருதாமல் முற்றிலும் சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து அச்செயலில் இறங்க வேண்டாம் தொடர்ந்தற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின்னல் லது முயூவ விளக்க உரை முற்றுகை செய்வதற்கு ஏற்ற இடத்தைக் கண்டபின் அல்லாமல் எச்செயலையும் தொடங்கக்கூடாது பகைவரை இகழவும் கூடாதையூர் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவரை வளைத்து வெல்லும் இடத்தைக் காணும் முன் எந்தச் செயலையும் தொடங்க வேண்டா பகைவரை அற்பர் என்று இகழவும் வேண்டா கலைஞர் விளக்க உரை ஈடுபடும் செயல் ஒன்றும் பெரிதல்ல என இகழ்ச்சியாகக் கருதாமல் முற்றிலும் சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து அச்செயலில் இறங்க வேண்டாம் தொடர்ந்தற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின்னல் லது முயூவ விளக்க உரை முற்றுகை செய்வதற்கு ஏற்ற இடத்தைக் கண்டபின் அல்லாமல் எச்செயலையும் தொடங்கக்கூடாது பகைவரை இகழவும் கூடாதையூர் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவரை வளைத்து வெல்லும் இடத்தைக் காணும் முன் எந்தச் செயலையும் தொடங்க வேண்டா பகைவரை அற்பர் என்று இகழவும் வேண்டா கலைஞர் விளக்க உரை ஈடுபடும் செயல் ஒன்றும் பெரிதல்ல என இகழ்ச்சியாக கருதாமல் முற்றிலும் சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து அச்செயலில் இறங்க வேண்டாம் தொடர்ந்தற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின்னல் லது முயவ விளக்க உரை முற்றுகை செய்வதற்கு ஏற்ற இடத்தைக் கண்டபின் அல்லாமல் எச்செயலையும் தொடங்கக்கூடாது பகைவரை இகழவும் கூடாது யூர் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவரை வளைத்து வெல்லும் இடத்தைக் காணும் முன் எந்தச் செயலையும் தொடங்க வேண்டா பகைவரை அற்பர் என்று இகழவும் வேண்டா கலைஞர் விளக்க உரை ஈடுபடும் செயல் ஒன்றும் பெரிதல்ல என இகழ்ச்சியாகக் கருதாமல் முற்றிலும் சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து அச்செயலில் இறங்க வேண்டாம் தொடர்ந்தற்க எவ்வினையும் எள்ளர்க்க ஒற்றும் இடங்கண்ட பின்னல் லது முயவ விளக்க உரை முற்றுகை செய்வதற்கு ஏற்ற இடத்தைக் கண்டபின் அல்லாமல் எச்செயலையும் தொடங்கக்கூடாது பகைவரை இகழவும் கூடாது சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவரை வளைத்து வெல்லும் இடத்தைக் காணும் முன் எந்தச் செயலையும் தொடங்க வேண்டா பகைவரை அற்பர் என்று இகழவும் வேண்டா கலைஞர் விளக்க உரை ஈடுபடும் செயல் ஒன்றும் பெரிதல்ல என இகழ்ச்சியாகக் கருதாமல் முற்றிலும் சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து அச்செயலில் இறங்க வேண்டாம் தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின்னல் லது முயூவ விளக்க உரை முற்றுகை செய்வதற்கு ஏற்ற இடத்தைக் கண்டபின் அல்லாமல் எச்செயலையும் தொடங்கக்கூடாது பகைவரை இகழவும் கூடாதையூர் சாலமன் பாப்பையா விளக்க உரை பகைவரை வளைத்து வெல்லும் இடத்தைக் காணும் முன் எந்தச் செயலையும் தொடங்க வேண்டா பகைவரை அற்பர் என்று இகழவும் வேண்டா கலைஞர் விளக்க உரை ஈடுபடும் செயல் ஒன்றும் பெரிதல்ல என இகழ்ச்சியாக கருதாமல் முற்றிலும் சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து அச்செயலில் இறங்க வேண்டாம்